Hi guys, hi guys, எங்கள் ஊரில் மழை பெய்யுது. எங்கள் ஊரில் மழை பெய்யுது காய்ஸ். ஹாய் காய்ஸ், எங்கள் ஊரில் மழை பெய்யுது. இந்த விளக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாம் பறந்து விழுகுது. இந்த விளக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு சாயந்தரத்துலேருந்து நைட் வரைக்கும் நான் வீடியோ எடுக்க போகிறேன். என்னென்ன செய்யறாங்கன்னு நீங்களே பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பாருங்க காய்ஸ், மண்டை எப்படி இருட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே காஞ்சனா மூவியில் வர மாதிரியே இருக்கு காய்ஸ். எங்கள் வீடு வந்து மூணு மாடி வீடு காய்ஸ். ஆ, மழை பெய்ய போகுது. ஆ ஃப்ரெண்ட்ஸ், மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மழை தண்ணி விழுது, மழை பெய்யுது. இது எங்கள் ஊர் மெயின் ரோடு. காற்று உங்களுக்கு எங்களை எங்களை பார்க்கும்போது உங்களுக்கு காற்று எப்படி அடிக்குன்னு தெரியாது. ஏன்னா நான் ஒன்று காட்டுறேன் பாருங்க. இந்த மரத்தை பாருங்க, இந்த மரத்தை பாருங்க guys. நான் காமிக்கிற மரத்தை பாருங்க, எப்படி காற்றுல ஆடுது மட்டும் பாருங்க. என்னென்ன மரம் காமிக்கிறேன் பாருங்க கைஸ், தெரியுதா கைஸ்? பாருங்க, இது இது என் தங்கச்சி. ஹாய் சொல்லு. பாருங்க, எவரும் இங்க வரும், காற்று பாருங்க, இங்க வரும். இது எங்க ஊரு வந்து ராமநாதபுரம். இது பாருங்க,
காமிச்சிட்டேன்.
ஐஸ் பாருங்க, இந்த மலையில நாங்கள் ஒரு கேம் விளையாட போகிறோம். நானே என் தங்கச்சி ஒரு கேம் விளையாட போகிறோம். இந்த கேம் பேர் என்னன்னு இப்போ கொஞ்ச நேரத்தில் சொல்லி சொல்கிறேன். வாங்க வா.
சொல்லு.
என்ன கேம் விளையாடலாம்?
என்னைக்காமா? இது வந்து மழை நேரத்துல நான் வந்து கொக்கமா சுத்தி, ஓகேவா?
எங்க சொல்ற?
நம்ம மழை நேரத்துல வந்து கண்ணாமூச்சி போனால் பார்க்கலாம் வாங்க கைஸ், பார்க்கலாம்.
ஆ கண்ணாமூச்சியா?
ஆ
திரும்ப இடத்துல விளையாட முடியாது.
இந்த ஈடு நான் கொக்கம்மா
கொக்கோமா கொக்கோ விளையாடுவோமா?
அரே ஓகேவா? ஆ கொக்கானா கோக்கா ஓகே.
சரி ஓகேவா?
இந்த விளையாட்டு விளையாடுவோம் கைஸ், பார்க்க முடியும் வாங்க.
காய்ஸ் பாருங்க, சரியான இருட்டு இருட்டிடுச்சு. இப்போ மழை கொஞ்ச நேரத்தில் கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுது. இப்போ நீங்கள் என்ன கேம் விளையாட போகிறோம் தெரியல.
ம்
அதுக்கு வந்து இந்த கேம் இருங்க, இன்னும் சவுண்ட் கேட்குது கொஞ்சம் காமிச்சு அங்கேயே இல்லை.
கைஸ் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. வாங்கண்ணே.
இப்போதான் ஆன் பண்ணுறேன்.
ஆ இப்போ ஆன் பண்ணல, அப்படி இருக்கு.
சும்மா சொல்லு.
சொல்லு
இதாங்க இப்போ நாங்கள் ஓடி பிடிச்சிட்டு விளையாட போகிறோம். பாப்புமா பாப்புமா பாப்புமா, இங்கே பாருங்க, எவ்வளோ இருட்டிடுச்சு பாருங்க.
பாப்போம். என்ன
இங்கே பாருங்க,
you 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 காஞ்ச டூ இருக்கு போலயே. எனக்கு அண்ணன் என்ன என்ன கேட்டு.
பார்த்தீங்களா? இங்கே பாருங்க.
ஹலோ கைஸ், இப்போ காஞ்ச டூவே வந்துடும் போல. இல்லை இருட்டு இருட்டு
நீ ஒழுங்கா பேசுற.
இருட்டு என்ன தெரியல கைஸ். ஆனால் எனக்கு விளையாடலாமா இந்த மழை?
சரி வாங்க, வெயிட் பண்ண வேணாம், போ வா போமா கேமுக்குள்ள. இங்கே பார்க்கணும் இந்த இதில்
ஓகே கேமரா நானே.
விளாட்லாம்.
ஓகே எப்படி?
Let's go.
Let's go.